ஆஹ் ஒவ்வொரு முறையும் வந்து வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைகள் வந்து ஒரு பாடமாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக வந்து அமையும். அந்த வகையில் வந்து இது வந்து அஹ், நடந்த பிரச்சனைகள்னால வந்து இப்போ எங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக அமைஞ்ச விஷயம் என்னென்னா, Hi hello guys, welcome back to BattiBoyz. என்னடா அதே டிஷர்ட் அதே மாதிரி ரெண்டு பேரும் அப்படியே இருக்கோம்னு சொல்லி யோசிக்க வேணாம். ஆஹ் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வாழைச்சேனைக்கு போயிட்டு அப்படியே வார வழியில் வந்து இன்னொரு கால் ஒன்று வந்துட்டு, அப்போ நாங்கள் அப்படியே இப்போ வாழைச்சேனை போயிட்டு அந்த எங்களோட அந்த ஃப்ரெண்டு பிரச்சனையை அந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. ஆஹ் அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நாங்கள் அப்படியே வந்து வெளிக்கிட்டோம் கல்முனைக்கு. ரைட், இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியா ரெண்டரை. நாங்கள் ரெண்டு பேரும் மத்தியானம் சாப்பிடல, காலையில் சாப்பிடல, இருந்தாலும் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆஹ் இந்த வந்து பிரச்சனை வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு கல்முனையிலேருந்து ஒரு அக்கா ஒரு ஆள் வந்து கால் பண்ணி கொண்டே இருக்கிறாங்க. ரெண்ட்டுக்கு இருக்கிறோம் தம்பி, ஆனால் ரெண்ட்டுக்கு வீட்டில் இருக்கிறோம், க என்ன சொல்கிற ரெண்ட் காசு கட்டுறது காசு இல்லை என்று சொல்லி அப்படி கொஞ்சம் கழிச்சிருந்தாங்க. எனக்கும் அந்த பிரச்சனை வந்து ஒரு தெளிவான பிர விளக்கம் எனக்கும் இல்லை. இப்போ பவித்ரன் நம்ம கேட்டால் என்னென்னு சொன்னால், என்னடா பிரச்சனை சொன்னா, நான் சொன்னேன் ரெண்ட் பிரச்சனை. ரெண்ட் பிரச்சனையா என்ன இப்போ? அதனால இப்போ அவங்ககிட்டயே இப்போ கால் பண்ணி கேட்க போகிறோம் பிரச்சனை வந்து என்ன மாதிரின்னு சொல்லி. ஓகே, நாம போய் இந்த பிரச்சனையை கட்டாயம் பார்க்கத்தான் வேணும் என்று சொல்லி, என்ன இந்த பிரச்சனையை பார்க்கக்குள்ள வந்து எங்களுக்கு விளங்கிச்சுன்னு சொன்னால் கட்டாயம் வந்து நாங்கள் அப்படியே தொடர்ச்சியாக போவோம். பவித்ரன், இதுக்கு இந்த அடி இதில் கல்முனை ஹவுஸ் ப்ராப்ளம்ன்ட்டு சொல்லி சேவ் வச்சிருக்கேன்.
ஒண்டா.
கடைசியாக வந்த கால் அதுக்கு அடிச்சு லவுட்டில் போட்டு நீங்கள் கேளு ஏண்டா பவித்ரன் இன்வெஸ்டிகேஷன் செய்யட்டும்.
சரி சரி சரி, ஒரே ஆள் தான் செய்யும்.
ஏ கதை என்ன எனக்கு ஓடி ஓடி கதை கேட்க கஷ்டமா இருக்கு, கதைக்கிற விளங்குது இல்லை எனக்கு. நான் கேட்குற மாதிரி கேளு, உங்க என்ன பிரச்சனை உங்களுக்கு, என்ன என்னது இப்போ நாங்கள் என்ன செய்யணும் கடைசியாக கேளு. இப்போ வீடுக்கு ரெண்டுக்கு எல்லாம் வந்து என்ன செய்யறது அதுக்கு நம்ம விளங்கு என்ன இப்போ கிட்டத்தட்ட ஒரு கிழமையா வந்து கால் பண்ணி கொண்டே இருக்கிறாங்க, வாரீங்களா வாரீங்களா வாரீங்களான்னு கேட்டு. இப்போ ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறனால தான் எடுக்கிறாங்கண்ணே. என்னடா நம்ம டைமுக்கு அவங்க ஆன்சர் பண்ண மாட்டாங்க.
ஆ சொல்லுங்க தம்பி.
ஓமாக்கா, கல்முனையில் எடுத்துக்கிட்டக்கா உங்களோட வீடு?
இந்த வீட்டு ரோட்டு அடிக்கிற ரோடம் தம்பி.
ஆ சரி, என்ன பிரச்சனைக்கா உங்களுக்கு?
இது எங்களுக்கு இருக்கிறது வீடு இல்ல தம்பி, நாங்க வாடகை தான் இருக்கிறோம்.
ஆ
அடுத்தது வேலை வேலை பிரச்சனை, அதுகளால தான் கோல் எடுத்துனாங்க, கஷ்டம் சரியான.
இப்போ எல்லாருக்கும் வந்து எல்லாரும் வந்தம்மா வீடு இல்லாமல் தான் இருக்கிறாங்க. எல்லாரும் ரெண்டுக்கு தான் இருக்கிறாங்க விளங்குதா?
ஓ
ஓ யா, எல்லாருக்கும் கஷ்டம்தான். ஆஹ், உங்களுக்கு வேற என்ன பிரச்சனை இருக்கா? வேற என்ன செய்யணும்? நான் இப்போ என்ன செய்யணும் உங்களுக்கு? என்ன உதவி?
எங்களுக்கு முக்கியமா வீடு தான் தம்பி. இந்த வாடகைக்கு இருந்து இந்த ஆக்களை தேய்ச்சி வேண்டிட்டு இயலாது. இப்போ வீட்டுல வாடகை தந்துருக்குற எழும்ப சொல்லிட்டாங்க வீட்டால, இந்த மாசம் எழும்ப சொல்லிட்டாங்க.
சரி, நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க?
வளவு ஆ
என்ன தொழில் செய்கிறீங்க?
நான் வேலையை போனேன் தம்பி, வீட்டு வேலையை தான் போனேன். இவருக்கு இயலாது, அதால நான் தான் வீட்டு வேலை காலி இல்லாது.
யாருக்கு? மிஸ்டருக்கா?
ஓ ஓ
சரி, அவருக்கு என்ன நடந்த?
இவர் ரொலியில போனவர், ரொலியில போகக்குள்ள விழுந்து காலில் கொஞ்சம் இயலாத ஆளுக்கு.
ஆ ஓகே.
ம்
அப்போ இப்போ உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
ரெண்டு பேர், ஒரு பொம்பளை பிள்ளையும் ஒரு ஆம்பளை பிள்ளையும்.
ரெண்டு பேருக்கும் என்ன வயசு?
ஒரு ஆளு பன்னெண்டு வயசு, ஒரு ஆளுக்கு எட்டு வயசு.
ஓகே, எட்டு வயசும் பன்னெண்டு வயசும். இப்போ என்ன பிள்ளைகள் படிக்கிறாங்க அப்படியா?
சின்ன ஆண்டு நாலு படிக்கிறா, மற்றவர் ஆண்டு எட்டு படிக்கிறா.
சரி, வீட்டுக்கு எவ்வளோ வாடகை?
வீட்டுக்கு ஐயாயிரம் தான் கொடுக்குறோம் வாடகை.
ஆ, ஒவ்வொரு மாதம் ஐயாயிரம் கொடுக்கணும். இப்போ உங்களுக்கு உழைப்பு, நீங்கள் இப்போ வீட்டு வேலைக்கு போகிறீங்க தானே, இப்போ உங்களுக்கு உழைப்பு எவ்வளோ வருது?
ஓ
ஹலோ ஹலோ,
ஸ்கூலுக்கு வர்றானே, பன்னெண்டு பன்னெண்டு மணிக்குள்ள வந்துடுவேன், அஞ்சூறு ரூபா தான்
சின்ன பிள்ளையில வந்து இப்போ ஸ்கூலுக்கு வர்றதுனால பன்னெண்டு மணி போல வந்துடுவீங்களா?
ஆ
சரி, இப்போ நீங்கள் வீட்டில் யார் யார் இருக்கிறீங்க?
நாங்க நாலு பேரும் இருக்கிறோம்.
நாலு பேரும் இருக்கிறீங்க. சரி, அப்போ ஐநூறுரூவா. அப்போ அந்த ஐநூறுரூவா உங்களுக்கு சாப்பாடு செலவுக்கு காணுமா இருக்கு அப்படியா?
காணாது. ஸ்கூல் கிளாஸ் ஃபீஸ் வர போறானே, கிளாஸுக்கு அனுப்புறேன் நான். நான் ஆ குழப்பிட்டானே அந்த கிளாஸ் அப்புறம் படிப்பிக்கல காணாது, காணாது.
ஆ ஆ
குறைபட தெரியுது உங்களுக்கு. ஒரு நாளைக்கு எவ்வளோ போறோம் உங்களுக்கு தெரியாதா?
சரி, இப்போ அடுத்த விஷயம் வந்து இப்போ உங்களுக்கு கவர்மெண்டால எதுவும் காசுகள் வருதா?
பிள்ளைங்கள
கவர்மெண்டால காசு எதுவும் வருதா? கியூஆர் காசு இல்லை எதுவும் ஒன்றும் வருதா?
எங்களுக்கு என்ன போடையில கியூஆர் காசு என்ன?
ஏன் போடலை?
நான் கொஞ்சம் விட மாறி வந்ததால நாங்கள் யாழ்ப்பாணத்துல இங்க வரோம்.
யாழ்ப்பாணமா நீங்கள் இருக்கிற இடம்? ஹலோ, உங்க உங்களோட உங்களோட லைன் கிளியர் இல்லாமல் இருக்கு. எனக்கு கொஞ்சம் கிளியராக கதைக்கணும். பிள்ளைங்களை கொஞ்சம் கிளியராக கதைக்கணும்.
ஹலோ.
ஹலோ,
ஓ, நீங்கள் உங்களோட சொந்த இடம் எது?
நான் யாழ்ப்பாணம் வெட்டிக்குள்ள. நாங்க லவ் பண்ணி தஞ்சி கல்யாணம்.
ஆ
அதால ஒன்றும் இல்லை. நான் யாழ்ப்பாணத்துல இங்க வந்த தலைப்பு இன்னும் பதியல. பதிஞ்ச நாங்கள் என்ன ஒன்றும் வரையில. என்ன என்ன பானை புதுசா பதிஞ்சு
இப்போ எவ்வளோ காலம் இங்கே வந்து?
நாங்க இப்ப வந்து ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமா ஆகுது தம்பி.
ஒன்றரை வருஷம் ஆகுது.
ம் கல்முனைக்கு வந்து
கலி கல்யாணம் கட்டி எவ்வளோ காலம்?
கல்யாணம் கட்டி இப்ப பத்து வருஷமா ஆகுது.
பத்து வருஷம். ஓகே. இப்போ இங்கே லவ் லவ் பண்ணிட்டு இப்போ அங்கே இருக்கலாம இங்கே வந்தீங்க அப்படியா?
பதினாலு வருஷம் தம்பியோ. நான் பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு ஆகுதானே.
சரி, ஓகே. இப்போ அடுத்த விஷயம் வந்து இப்போ உங்களுக்கு உங்களுக்கு ஃபேமிலி சப்போர்ட் ஒன்றும் இல்லையா? உங்களுக்கு ரிலேஷன்ஸ் யாரும் இல்லையா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு?
இல்ல தம்பி, ஒரு யோகருமே இல்லை. எனக்கு அம்மா அப்பா சௌரங்களும் இல்லை. நான் தனியே தான் அதான் இங்க வந்து இருக்கிறேன். அப்படித்தான் மாறி மாறி வந்து அந்த கடைசியா வந்து கல்முனையில இருக்கிறேன் தம்பி.
சரி, இப்போ நான் இப்போ நீங்கள் என்னட்ட இப்போ என்ன எதிர்பார்க்குறீங்க, என்ன செய்யணும்னா?
எனக்கு கொஞ்சம் காணி ஒன்று வந்து ஒரு வீடு ஒன்று கட்டி தந்தீங்கன்னா போதும். அது மட்டும் தந்தாலே போதும். எனக்கு வீடு ஒன்று தந்த பாக்கி இரண்டு கிலோ சின்ன ரெண்டு பேர் இருக்காங்க.
ஆ.
வீட்டு வாடகைக்கு வாடகை தம்பி தம்பி இயலாது. தேர்ச்சி வண்டி வந்து இயலாது. குடும்ப சொல்லிட்டாங்க வீட்டால வீடு பார்க்குறேன் சரி வரையில அந்த வாடகை அட்வான்ஸ் தர்றாங்க வீட்டுக்கு கொடுக்கவ அது கூட இல்லாத அளவு.
இப்போ இப்போ இப்படித்தான் இப்படித்தான் நம்ம இப்போ என்ன விஷயம்னு சொல்லுங்க. நான் வந்து அரசாங்கம் இல்லைம்மா. இப்போ நான் உங்களுக்கு காணி வீடு என்று சொல்லி கேட்ட உடனே தூக்கி தரக்கு நான் அரசாங்கம் இல்லை. என்னால் முயன்று வந்து ஏதாவது உங்களுக்கு தொழில் முயற்சியை வந்து நான் ஏற்படுத்தி தரலாம்.
ம்
மலங்க நீங்கள் ஏதாவது தொழில் செய்ய போறீங்கன்னா தொழில் முயற்சியை ஏற்படுத்தி தரலாம்.
தொழில் முயற்சி என்ன மாதிரி தம்பி?
மற்றபடி அதான் நீங்கள் ஏன் சொல்லணும் உங்களுக்கு என்ன தொழில் தெரியும், நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொல்லி.
இது ஒரு வாகனம் ஓடுற தம்பி, லைசன் எல்லாம் இருக்குது, பிரச்சனை இல்லை. நீங்க அப்படி இருந்தா ஏதாவது லீசிங்களுக்கு வாகனங்கள் எடுத்து தந்தீங்கன்னா நாங்க கட்டுவோம், பிரச்சனை இல்லை.
யார் வாகனம் ஓடுற?
இவர் ஒரு லைசன் எல்லாம் இருக்குது, கால்நடையா அவரு தானே கால் கொஞ்சம் பிரச்சனை தம்பி, அதெல்லாம் பிரச்சனை.
அவருக்கு தான் காலையில் இல்லாண்டீங்களே.
அவருக்கு வாகனங்கள் வேண்டாம், பிரச்சனை இல்லை, ஓட அவரு.
காலில் என்ன பிரச்சனை அவருக்கு?
அவருக்கு அந்த விழுந்ததுல கால் கொஞ்சம் பாரங்கள் வந்து தூக்கி இல்லாது நடப்பெல்லாம் செய்த கொஞ்சம் பாரங்கள் தூக்கி இல்லாது, பாரம் செய்யல, அதால வேலைக்கு போறே இல்லை.
ஓகே. அவ எப்படி வாகனம் ஓடுவார்?
வாகனங்கள் சின்ன வாகனங்கள் ஓடலாம் தானே தம்பி. இப்ப வண்டிகள் ஓட இந்த வியாபாரங்கள் செய்யலாம் தானே.
இப்போ ஆள் என்ன படுத்த படுக்கையில் இருக்கிறா?
விளங்குற தம்பி?
ஆள் என்ன பெட்டில் இருக்கிறா?
என்னண்டு?
கதைங்க.
இல்ல, அவருக்கு ஓகே தானே, எழும்பி நடந்தெல்லாம் செய்வார் தானே?
ஹலோ, அதுதான் தம்பி, பாரங்கள் ஒண்ணும் தூக்கி இல்லை, வேலைகளுக்கு போற இல்லை. அவரு காலு நோக்கம் அவருக்கு நடந்து திரிஞ்ச முழங்கால கூட பிரச்சனை சரி இல்லை.
ஆ.
அடுத்த விஷயம் வந்து இப்போ நான் வாரேன்னு சொன்னால் நீங்கள் உங்களோட ஏரியாவில் ஜிஎஸ் பேர் தானே?
அது
ஜிஎஸ் ஜிஎஸ்
நீ இப்ப நிக்க மாட்டா,
விளங்கல.
இப்ப நிக்க மாட்டா.
சரி, இப்போ நிற்க மாட்டேன்.
நம்பர் இருக்கு அப்படி என்ன தாரா?
ஓ, நீங்கள் ஒருக்கா ஜிஎஸ்டி இருந்தே எனக்கு ஒருக்கா நீங்கள் உங்களுக்கு கஷ்டம் உங்களுக்கு பிரச்சனைன்றதை எனக்கு நீங்கள் இது பண்ணணும், வெரிஃபை பண்ணணும். அதாவது
என்ன கடிதம் பண்ணி கடிதம் தாருதா உங்களுக்கு?
ஓ, அப்படி எனக்கு உங்களுக்கு கஷ்டம் உங்களுக்கு பிரச்சனைன்றதை வந்து நீங்கள் சொல்கிறலாம் உண்மைன்றதை வந்து எனக்கு வந்து நீங்கள் இது பண்ணி தரணும்.
ஆ எழுதி தரட்டுமா? எல்லாத்தையும் எழுதி ஜிஎஸ் ப்ரூவ் பண்ணி தர தரணுமா உங்களுக்கு?
ஜிஎஸ்ல சிக்னேச்சர் வேணும் ஃப்ராங்கோட.
ஆ பிரச்சனை இல்லை. அப்படி என்ன நாங்க வேண்டி தரோம். அது தெரியும் ஜிஎஸ்க்கு எங்களோட குடும்ப பிரச்சனை இல்லை, அவளுக்கு தெரியும், தருவாவா பிரச்சனை இல்லை.
ஓஹோ.
கஷ்டம் கஷ்டம் மட்டும் தெரியும். சின்னாக்களைய வச்சு படிப்பிக்கிறது சரியான கஷ்டத்துல படிப்பிக்கிறேன் தெரியும் வாக்கு.
ம். அடுத்த விஷயம்,
எப்ப வாங்கி தரோம் எப்ப வாங்கி தருவானுங்க தம்பி?
இன்றைக்கு என்ன பூட்டியா ஜிஎஸ்? இன்றைக்கு க்ளோஸ்டா?
ஓ இந்த இந்த சனிக்கிழமை தானே. அப்படி என்ன நான் திங்கட்கிழமை வண்டி எடுத்து தரேனே கடிதம்.
ம் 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 திங்கக்கிழமை எனக்கு ஒருக்கா எடுத்துட்டு கால் பண்ணுங்க. அடுத்தது உம், வேற என்ன வேற என்ன உதவிகள் தேவை?
எனக்கு நீங்க எந்த உதவியை மட்டும் என்னென்ன இந்த இந்த உதவியை செய்து விடுங்க அப்படின்றா எதையாவது செய்துட்டீங்கன்னாலும் பிரச்சனை இல்லை.
என்னது?
நீங்க வாகனம் எடுக்கிற உதவி என்னென்னாலும் செய்து விட்டீங்கன்னாலும் பிரச்சனை இல்லை. இல்லாட்டி காணி என்னென்னாலும் செய்து விடுங்க, எங்களோட பிரச்சனை இல்லை.
வாகனமெல்லாம் வாகனம் வாகனம் எடுக்கிறது, காணி வாங்குறது, வீடு கட்டுறது, இதெல்லாம் வந்து லட்சக்கணக்கில் உள்ள பிரச்சனை இல்லைம்மா. இதெல்லாம் யாரும் செய்ய மாட்டாங்க டக்குன்னு.
ஆ ஆ அப்ப என்ன உதவியை செய்வீங்க நீங்க?
விளங்குதா? இல்லை, நான் இப்போ உதவின்னா நாங்கள் வந்து அதை வாழ்வாதாரத்தை தான் வந்து பார்ப்போம். சின்னனா நார்மலா உங்களுக்கு என்ன தொழில் தெரியுமா, அதை வந்து மேம்படுத்தலாம். இப்போ இப்போ இப்படித்தான் இப்போ என்னென்னா நூறு வீதம் உதவி கட்டாயம் செய்யணும், உதவி செஞ்சால் தான் நாங்கள் இருக்கலாம்னு சொல்லி நம்மளும் இருக்கலாமா?
ம்
விளங்குதா?
ஆ
நம்மளும் கொஞ்சம் முயற்சி செய்யணும். ரெண்டு மூணு உதவியோட நாங்கள் கொஞ்சம் முன்னுக்கு வாரக்கு பார்க்கணும்.
அப்படின்னா நீங்க இப்ப என்ன உதவியை செய்யறீங்க?
நான் என்ன உதவி செய்கிறேன் இல்லை, இப்போ நான் யூடியூப் செய்கிறனால நான் வருவேன், வந்து உங்களோட பிரச்சனையை வீடியோ எடுத்து போடுவேன். சரியா?
ம்
வீடியோ எடுத்து போடக்குள்ள வந்து இந்த வீடியோ வந்து வியூவர்ஸ் வந்து பார்ப்பாங்க. பார்த்துட்டு இனி அவங்க முடிவெடுப்பாங்க, உங்களுக்கு உதவி செய்கிறதா, உங்களுக்கு என்ன செய்யலாம், உங்களோட பிரச்சனை என்னன்றதை அவங்க வீடியோவாக பார்ப்பாங்க தானே.
ம்
பார்த்துட்டு அவங்க ஒரு முடிவுக்கு வருவாங்க.
ம்
வந்து இப்போ என்ன என் மூலமாக சொல்லுவாங்க. இல்லைன்னு சொன்னால் உங்களோட நம்பரை கேட்டுட்டு உங்கள்கிட்டயே டிரெக்டாக கதைப்பாங்க.
ம்
சரியா? ஆனால் நான் நினைக்கல உங்களுக்கு வாகனமெல்லாம் வாங்கி தர மாட்டாங்க அப்படி.
ம் அது ஒன்றும் பண்ணி தர மாட்டாங்களா?
ஆ, வாகனமெல்லாம் வாங்கி தர மாட்டாங்க.
அப்படி என்ன காணியா தம்பி காணி இதுகள் ஒன்று உதவி ஒன்றும் செய்ய மாட்டாங்களா வளவு?
ஆ ஆணியெல்லாம் தர மாட்டாங்க.
ஆ ம் ம்
இல்லை, அதான் நீங்கள் பாருங்க. இப்ப உங்களோட பிரச்சனை வீடு வீடு மட்டும்தானே. இப்போ உங்களுக்கு சொந்த வீடு ஒன்று இருந்தால் சரி, அப்படித்தான்.
எங்களுக்கு சொன்ன சொந்தமா ஒரு வீடு இருந்தா போதும் தம்பி. ஏன்னு கேட்கிறேன், கஷ்டப்பட்டாலும் ஒரு வீட்டுல இருக்கணுமே, அதை இல்ல பிரச்சனையா கிடக்கு. இப்ப சின்ன வருஷ கணக்கு அந்த பிள்ளைகளை கொண்டு அங்கேயும் அங்கேயும் பள்ளிக்கூடங்களும் சீரழிவா கிடக்கு. அதுதான் பிரச்சனையா கிடக்கு.
ஆ, இப்போ வீடு இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறாங்கம்மா. அவ்வளோங்க, இதே பிரச்சனை தான் எல்லாருக்கும். நாங்கள் வந்து மெயினாக வந்து நான் வந்து பார்க்குறது வந்து என்னென்னு சொன்னால், சாப்பிட்றதுக்கே கஷ்டம், கை கால் இல்லாமல் கால் இல்லாமல் விளங்குதா?
ம்
அவங்களுக்கு தான் பார்த்து உதவிகள் வந்து செஞ்சு கொண்டு இருக்கிறோம். வேண்டாம், அவங்களால தொழில் செய்ய இயலாது.
ம்
சரி, அப்போ அவங்களுக்கு ஒரு சின்ன உதவிகள் மாதிரி அப்படி செஞ்சு கொண்டு இருக்கிறது.
ம்
ம்.
சரி.
இப்போ நீங்கள் வேலைக்கு போகலாமல்லோ?
அப்படியே அப்படியே திங்கட்கிழமை கடிதம் உங்களுக்கு எடுத்து தரட்டுமா?
ஒரு திங்கக்கிழமை எனக்கு ஒரு கடிதம் ஒன்று எடுங்க, எடுத்துட்டு போட்டு எனக்கு ஒரு கோல் ஒன்று பண்ணுங்க.
ம்
நான் அதுக்கு பிறகு வந்து நான் உங்களை வந்து பார்க்குறேன். சரியா?
ஆ சரி. ஆ சரியா.
சரி, ஏன்டா இதுதான் உண்மையான விஷயம். அடுத்தது உங்களால் வந்து என்ன தொழில் செய்ய இயலும்? இப்போ நீங்கள் இப்போ எடுத்தோன்னே இந்த பெரிய பெ- உண்மையாகவே சொல்ல போனால் ஒரு ஆட்டோ ஒன்று வாங்கினா இருபது லட்சம் வேணும்.
நாங்க ஒருமிக்க காசு கொடுத்து எடுக்கிற கொஞ்சம் காசை நீங்க கட்டினீங்கன்னா தம்பி, நாங்க மர லீசிங்க போட்டது போட்டு நாங்க எடுப்போம் மாட்டோம், கட்டுற மாட்டோம் சொல்றது. ஏன்னா ஒருமிக்க நீங்க கட்டிலாம் தானே தம்பி.
ஆ கொஞ்சம் ஆ இப்போ ஒரு கொஞ்சம் காசு
அந்த லீசிங்க கொஞ்சம் காசை கொடுத்து நீங்க எடுக்கல, எடுத்து தந்தீங்கன்னா மர நாங்க கட்டுவோம், நீங்க கட்ட தேவையில்லை.
லீசிங்க லீசிங்க நீங்கள் கட்டிட்டு போவீங்க அப்படியா?
ஓ, நாங்க கட்டிட்டு போவோம். நீங்க கொஞ்சம் காசை கொடுத்து நாங்க நாங்க மர கட்டுறோம் தம்பி.
சரி
இவர் இரும்பு வியாபாரம் எல்லாம் முதல் செய்தவர் தம்பி. வாகனங்கள் ஒன்றும் இல்லை. அதை என்ன செய்த பிரச்சனை, வாடகைக்கு முதல் கொஞ்ச நாளா செய்தவர். அதால பிந்து அவங்க வா தான் எடுத்துட்டாங்க. வர வேண்டாம், தங்களை பிரச்சனை தாங்க செய்ய தூரமா வந்து இரும்பு வியாபாரம் செய்யறது தானே தம்பி. இந்த வடி எடுத்து
சரி, இப்போ என்ன பகுடின்னு சொன்னால் இப்போ வாகனம் வேண்டாம், இப்போ என்ன வாகனம் வேணும், என்ன தொழில் செய்ய போறீங்க?
இந்த இந்த வாகனம்.
ஹலோ தம்பி,
ஓ ஓ ஓ ஓம் ஐயா, சொல்லுங்க, என்ன வாகனம் வேணும், என்ன தொழில் செய்ய போறீங்க?
நானும் முதல் தம்பி வா டிரைவர் வேலை இரும்பு வியாபாரம், பழைய இரும்பு வியாபாரம் நான் ஊருக்குள்ள செஞ்சு வாடகைக்கு தான் லொரி எடுத்து செஞ்சது.
பிள்ளைங்களே.
வாடகைக்கு லொரி எடுத்து ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா லொரி வட்ட வரி
ஓ ஓ ஓ ஓ
ஒரு நாளைக்கு ஏழு மணி வாடகை எடுத்து ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்கணும். டீசல்
ஆ
அடிச்சு இரும்பு வியாபாரம் நான் செஞ்சது, மெல்ல மெல்ல செஞ்சேன். என்னன்னா அந்த லொரியால நான் நெல்ல முதல் நாட்டாவையில செஞ்சு செஞ்சது.
ம்.
அப்ப நாட்டாவில
கொஞ்சம் கொஞ்சம் மெது மெதுவா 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 பேசுங்க.
அடிபட்டதுன்னா
ஏன்னா நீங்க கதைக்கிற விளங்கு இது இல்லை. ஆ
நாட்டாவை செஞ்சேன். முதல் மூணு நெல் நெல் வேலை செஞ்சேன் நான்.
ஓ ஆ
அப்ப லொரியில பின்னால இருந்து போய் லொரியில விழுந்து கட்டி விழுந்து கட்டியால விழுந்து முழங்கால் அடிபட்டு முழங்கால் சிக்கு ஒரு ஆறு ஆறு வருஷத்துக்கு முந்தி.
ம்
அதுக்காக வந்து டாக்டர் இல்ல தங்கி வைத்தாமன்றாங்க. அது பீங்குற டக்குன்று பாரமான வேலையில் மூடையில் அது தூக்கி நோடி வாரமான வேலைன்னு சொல்லி பீங்கி வந்திருந்தாள். ஒரு நாளைக்கு வேலைக்கு போனா பத்து நாளைக்கு போயில அது வேலை.
ம் ம்
ஒரு மருந்து மருந்து ஊசி ஊசிட்டால் செய்த பிறகு மெல்ல மெல்ல படி நான் இங்கே வந்து படி ஒன்று வாடகைக்கு எடுத்து ஓடினேன். நான் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி நூறு ரூபா வாடகை கொடுக்கிறது.
ம்
மற்ற ரெண்டாயிரம் ரூபாய் டீசல் அடிச்சு இரும்பு வியாபாரத்து ஊருக்குள்ள பழைய இரும்பு பிளாஸ்டிக் ஏதாவது வியாபாரம் பண்ணிட்டு இருந்தோம்.
ம்
நீ முஸ்லீம் ஆளோட ஆள் தான் எடுத்து ஓடினேன். அப்புறம் அவர் நீ தொழிலை கண்டு வேண்டியோடு தான் செய்ய போறோம் போட்டு வாங்கி எடுத்தார் வடிக்கு.
ம்.
நான் மட்டக்களப்பு இவ வந்து யாழ்ப்பாணம் நாங்கள் லவ் பண்ணி எனக்கு நீ அவங்களோட பக்கத்தாலே நம்மளுக்கு ஒரு உதவியும் இல்லை.
ம்.
அதாவது யாழ்ப்பாணத்துல இருந்து ஓட்டு பிறகு நீ அவங்க தாரண்டவை ஒன்றும் தரையும் இல்லை. பிறகு நான் இங்கே வந்து எங்களை அக்கா இங்கே இருக்கிறாவோ எனக்கு கல்முனையில் அவன் மூலமாக தான் வந்து அதுகள்ட்ட வீடு ஒன்று எடுத்து தந்த வாடகைக்கு காசு ஐயாயிரம் கொடுக்குறது.
ஆ. ஆ. ம். ம்.
வீடும் இல்லை வளவும் இல்லை, எப்படி சீரழிஞ்சு அங்கே இங்கே வந்து பொருட்களை கொண்டு திடீர்னு சீரழிஞ்சு. அதான் நான் உங்களை ஃபோனில் பார்த்து நான் உங்களுடைய நீங்கள் கணக்கை செஞ்சிருக்கீங்க உதவி எல்லாம் நம்பர் எடுத்து வச்சுக்கிறோம்.
ம்.
எங்களுக்கு ஒன்று ஒரு வீடு வளவு ஒன்று சரி போயிட சரி இல்லைன்னு சொன்னா ஒரு வாகனம் ஒரு வடி ஒன்று எடுத்து ஒரு ரெண்டு அஞ்சாறு லட்சம் கட்டினா எடுக்கலாம். நான் லீசிங்க கட்டி கொள்ளுவேன், உழைச்சி உழைச்சி மாதம் மாதம் கட்டி கொள்ளுவேன்.
ஆ, உங்களுக்கு ஒரு தொழிலுக்கு ஒரு வாகனம் ஒன்று எடுத்தால் நீங்கள் மாதம் மாதம் லீசிங் கட்டிட்டு போவீங்க.
ஓ
என்ன பட்டா வேணும்?
ஓ ஓ வட்ட சின்ன வடி தீப வட்டா அதுதான் போனேன். அது அது பெருசு பெருசு தேவையில்லை நம்மளுக்கு.
ஆ.
இந்த இரும்பு தொழிலுக்கு தம்பி இந்த சரி நான் சந்து பந்துக்குள்ளலாம் போறது சின்ன வடி இல்லை தான் அதுதான் சரி. அதுதான் ஒழுங்குக்குள்ள அதுகளுக்குள்ள போனால் தான் சாமான் கிடைக்கும்.
ம்.
அப்படி ஒரு உதவி.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கல்முனைக்கு போகிற பிளானை வந்து அப்படியே விட்டுட்டோம். என்னென்னா ஒவ்வொரு முறையும் வந்து வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைகள் வந்து ஒரு பாடமாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக வந்து அமையும். அந்த வகையில் வந்து இது வந்து நடந்த பிரச்சனைகள்னால வந்து இப்போ எங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக அமைஞ்ச விஷயம். என்னென்னா அப்படி இங்கேருந்து அவ்வளோ தூரம் வந்து நாங்கள் வந்து மெனக்கிட்டு போகிற ஒரு விஷயம் இல்லை. மெனக்கிட்டு போனோம்னு சொன்னால் திரும்பி அவங்களுக்கு வந்து எதுவும் பிரச்சனை இல்லை, அவங்க எங்களுக்கு வந்து பொய் சொல்கிறாங்கன்னு சொன்னால் அது வந்து ஒரு பெரிய ஒரு அரியணமாக வந்து போயிடும். அடுத்து போயிட்டு நாங்களும் வந்து ஒரு சின்ன ஒரு பணம் ஒரு ஐயாயிரமோ மூவாயிரமோ வந்து கொடுத்துட்டு வந்துட்டோம் என்றாலும் அதுவும் வந்து அநியாயமாக போயிடும். அதனால வந்து இப்போ நான் வந்து அவருக்கு வந்து கோலில் வந்து சொன்ன விஷயம், உங்களோட ஏரியாவில் இருக்கிற ஜிஎஸ்டி வந்து ஒரு லெட்டரை வந்து எழுதுங்க. ஏன்னா உங்களுக்கு இவ்வளோ இவ்வளோ பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு வந்து இது எல்லாம் இப்படி பிரச்சனை இருக்குன்னு சொல்லி ஜிஎஸ் வந்து சர்டிஃபை பண்ணி அவரை ஃப்ராங்க் அடிச்சு சிக்னேச்சரோட வந்து லெட்டர் எடுங்க.
அது சரி.
லெட்டர் எடுத்து போட்டு என்கிட்ட வந்து சொல்லுங்கள். அதுக்கு பிறகு வந்து நான் வீடியோ போடுறேன். அதுக்கு பிறகு உங்களுக்கு வீடியோவில் எல்லாம் ஓகேன்னு சொன்னால் என்ன உதவி வந்து கிடைச்சுன்னு சொன்னால் உதவி வந்து செய்வோம்னு சொல்லியிருந்தேன். அவரை கோரிக்கை வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டீமோ பட்டா உண்டு, ஒரு மூணு லட்சமோ நாலு லட்சமோ அஞ்சு லட்சம் ரூபா காசு கட்டி எடுத்து தந்தால் மாதம் மாதம் நானே வந்து லீசிங் காசை கட்டிட்டு போய் கொள்ளுவேன்னு சொல்லி சொல்கிறேன். ஆனால் இதில் உண்மைத்தன்மை வந்து என்னென்னு தெரியாது. ஏன்னா நான் வந்து களத்தில் போய் பார்க்கல, நேரில் போய் பார்க்கல, அவங்க எப்படி இருப்பாங்க, யார் இவருன்னு சொல்லி தெரியாது. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறேன். திங்கட்கிழமை அவங்க லெட்டர் தந்ததுக்கு பிறகு அவங்கள நேரில் போய் பார்த்து அவங்களோட பிரச்சனையை இந்த வீடியோடாக தாரேன். இது வரைக்கும் இந்த வீடியோ வந்து பொறுமையாக வந்து பார்த்திருந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்தடுத்த நல்ல நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை வந்து விடைபெற்று செல்கின்றேன். Bye guys.